Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம வந்து வாட்டர் பாட்டிலில் மல்லி செடி எப்படி வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ரோஸ் செடியில் வந்து எவ்வளோ நல்லா தளிர் வந்திருக்கு ரெட் கலரில். நம்ம கொடுக்குற எருவு கரெக்டாக கொடுத்தோம்னா நல்லா பிளான்ட்டு நல்லா வளரும் மொட்டுக்களோட. பாருங்கள், இது வந்து எல்லோ கலரு. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சு காமிச்சிருப்பேன். சைடு பிரான்ச்சஸ்லாம் காஞ்சி போயிருந்தது. திருப்பி நம்ம வந்து பழைய சாதம்லாம் கொடுத்து தொட்டிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் இது போல் தளிர் வந்தது. இப்போ வந்து நம்ம வந்து பாருங்கள், இந்த சின்ன வாட்டர் பாட்டிலில் மல்லி செடி வளருது. பாருங்கள், மல்லி செடி வாட்டர் பாட்டிலில் தான், சின்ன வாட்டர் பாட்டிலில் தான் இது நான் வளர்க்குறேன். வாட்டர் பாட்டிலில் கூட நீங்கள் நிறைய மொட்டு பார்க்கணும், பூக்கள் அதிகமாக பறிக்கணும் அப்படின்னா இப்போ நான் காமிச்சு கொடுக்குறேன். வேறு தொட்டியில் நீங்கள் அதே போல் வாட்டர் பாட்டிலில் வளர்க்குற செடி நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு இதில் இருக்கிறது இப்போ ரெண்டு கிளை வந்திருக்கு. நான் இந்த ரெண்டு கிளையில் காட்ட முடியாது, ஆல்ரெடி நான் எடுத்துட்டேன். அதனால இப்போ இதில் பண்ண முடியாது. நான் கப்பு தொட்டியில் வச்சு காமிக்கிறேன். பாருங்க, இப்போது இந்த மல்லி செடி கிளை இருக்குது. எப்போவுமே நிறைய பிரான்ச்சஸ் வரணும் அப்படின்னா நம்ம கட் பண்ணி விடுவோம். கட் பண்ணி விடாமல், அதாவது பூ பூத்த உடனே கொஞ்சமாக கிளை இறக்கி கட் பண்ணணும். இப்போ பூ இங்கே இருந்ததுன்னா கொஞ்சம் கிளை இது வரைக்கும் நம்ம கட் பண்ணிவிடுவோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு கிளை மட்டும் ரெண்டு கிளை விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு இருக்கிற கிளைய வந்து நீங்கள் இலை எடுத்து விட்டுடணும். அப்போ உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் கிடைக்கும். இப்போ வாட்டர் பாட்டிலில் ஒரு கிளையில நான் எடுத்து விட்டுருக்கேன் பாருங்க. இது போல் எடுத்துட்டா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிளை வரும், நிறைய மொட்டு வரும். கிளை வர இடத்துலலாம், பிரான்ச்சஸ் வர இடத்துலலாம் பட்ஸ் வைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ எது போல் எடுக்கணுன்னா ஒவ்வொரு இலை தனியாக பிரிக்கக்கூடாது. கொஞ்சமாக, அதாவது நுனி மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு, இப்போ ரெண்டு கிளை நான் கட் பண்ண சொல்லியிருக்கேன். பூ பூத்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது போல் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ இந்த கிளை இருக்குது, மல்லி செடி இந்த கிளை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இது போல் நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் போடும். அதாவது உருவி விடணும்னு சொல்லுவாங்க. அது போல் பாருங்க, இது போல். அதாவது இப்போது நம்ம இது போல் எடுத்துட்டோம். இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு பிரான்ச்சஸ் வந்து மொட்டு வைக்கும், நிறைய பூக்கள் வரும். அது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஏற்கனவே எடுத்துட்டேன் பாருங்க, எடுத்துட்டேன். இப்போ இங்கே ஒரு கிளை வந்திருக்கு, இது கூட நான் எடுக்கலாம். நான் ஒரு பகுதி மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இந்த கட்டிங்ஸ், இந்த கிளை வந்து நான் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிடுவேன். அதாவது எந்த அளவுக்குன்னா பாருங்கள், இது போல் நான் கட் பண்ணிவிட்டு இங்கே பிரான்ச்சஸ் போட வைப்பேன், எல்லா பக்கம் எடுக்காமல். ஏன்னா சின்ன வாட்டர் பாட்டிலில் தான் நம்ம வச்சுருக்குறோம், அதுக்காக. இல்லை இது கூட எடுத்துடுறேன்னா கூட எடுக்கலாம், ஆனால் நான் அது போல் எடுக்க மாட்டேன். ஏன்னா லீஃப்லாம் கொஞ்சம் இருக்கணும் பிளான்ட்டில், அதுக்காக கொஞ்சமாக வச்சுட்டு ஒரு கிளை பக்கம் நான் இது போல் எடுத்து விட்டேன். இது போல் மல்லிச்செடி நீங்கள் வளர்த்திங்கன்னா நல்லா வளரும், நிறைய மொட்டு வைக்கும். அதே சமயத்தில் இது போல் லீஃபெல்லாம் வெள்ளையாயிடுச்சு அப்போ என்ன பண்ணால் காய்கறி வேஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் செடிக்கு ஊற்றணும். நிறைய தண்ணி கலந்து ஊற்றணும். அதாவது ஒரு பிடி காய்கறி வேஸ்ட்டு பாருங்கள், ஒரு பிடி காய்கறி வேஸ்ட்டுனா நீங்கள் வந்து ஒரு அரை மக்கு தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் ஊற்றுறீங்க, ஒரு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான்ட்டுக்கு ஊற்றணும். எந்த செடிக்குமே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து தான் கொடுக்கணும், அப்போ தான் நல்லது. அதே சமயத்தில் செடிக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் நம்ம நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது. நீங்கள் அந்த காய்கறி வேஸ்ட்டில் வந்து தயிர் கண்டிப்பாக ஊற்றணும். தயிர் ஊற்றும்போது நல்லா அதாவது பூக்கள் அதிகமாக பூக்கும். தயிர் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா பச்சை பசேல்னு இருக்கும் பிளான்ட்டு, நல்லா க்ரீனிஷாக இருக்கும். நீங்கள் அது போல் செடி கொடுக்கும்போது. இப்போது இந்த வாட்டர் பாட்டிலில் நம்ம வந்து எருவெல்லாம் பவுடரை தான் போடணும், இல்லைன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது போலலாம் நீங்கள் தயிர் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது நல்லா, அதாவது வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கூட மாறிட்டு நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும் பிளான்ட்டு, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளரும் பிளான்ட்டு மல்லிச்செடி, அதுக்காக சொல்கிறேன் நான். அதே சமயத்தில் சப்போஸ் அதெல்லாம் பண்ண முடியலன்னா நீங்கள் டீ தூள், முட்டை ஓடு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வரலாம். வாழைப்பழம் தோல்லாம் கரைச்சி தண்ணி ஊற்றலாம். ஆனியன் பீல்ஸு, வெங்காயம் தோல் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது மாற்றி மாற்றி பூக்கள் நல்லா பூக்கும், மல்லிப்பூக்கள். இந்த மாதிரிலாம் வாட்டர் பாட்டிலில் பராமரிப்பு பண்ணிங்கன்னா நல்லா உங்கள் மல்லிச்செடி பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.